இப்லீஸ். ஆக இப்லீஸே நடுங்கக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதர் இந்த வையகத்திலே உள்ளார் என்றால் அது உலமாக்கல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இல்மு இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு காலகட்டத்தில் இந்த இல்மு இந்திராஸ் ஆகிடும், இல்லாமல் போயிடும். எப்படி என்று கேட்கப்பட்டது, பிகப்தில் உலமா, உலமாக்கல் மௌத்தாகுவது கொண்டு இல்மு போய்விடும், உலமாக்கல் மரணிப்பது கொண்டு இந்த இல்மு போய்விடும் என்கிறார்கள். அப்படி போய்விட்டால், இந்த இல்மு இல்லாமல் ஆகிவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? ஜுஹாலுகள், மடையர்கள், அவர்கள் தங்களுக்கு தெரிந்த மாதிரி என்னென்ன மனசு நினைக்குதோ அதெல்லாம் ஃபத்வா கொடுப்பான். இப்பவும் கொடுக்குறான். இப்போ ஒன்று விளங்குங்க, நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பின்னடைவு என்ன தெரியுமா? எல்லாரும் சட்டம் பேசுறது. ஆ அது கூடாது, ஆ அது கூடும், இது ஹராமு, இது ஹலாலு. நீ என்னப்பா சட்டம் பேசுகிற? நீ சட்டம் பேசுவது உலமாக்களாக இருக்கணும். ஒரு விஷயத்தை கிறித்தவர்களை நாம் பாராட்ட முடியும். அவர்களிடத்தில் போய் ஒரு பிரச்சனையை கேட்டால் நீ ஃபாதரிடம் கேள் என்று தான் சொல்லுவாங்க. அவன் சொல்ல மாட்டான். அந்த நடைமுறை அவர்களிடத்தில் இருக்கிறது, அந்த ஒழுக்கம் அவர்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த சமூகத்தில் மாத்திரம்தான் ஒரு நல்ல தெரிஞ்ச ஒரு விஷயம் வைங்க, அதில் பிரச்சனை இல்லை சொல்றதை பற்றி, நுணுக்கமான விஷயத்துக்கு இவன் பதில் சொல்றானே. உலமாக்களே கிதாபுகளை பார்த்து சொல்ல வேண்டும் என்று எண்ணக்கூடியவைகளுக்கும் கூட இவன் சாதாரண அவாமுன்னாசு பதில் சொல்லுகிறான் என்றால் இது ஒரு நல்ல நாகரீகமானது அல்ல, ஆரோக்கியமானது அல்ல. அது நாளைக்கு நான் இப்படி சொல்றதுனால மற்றவங்க வருத்தப்படக்கூடாது, உங்களை நான் பாதுகாக்கிறேன், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பதில் சொல்லணும். இப்படி பதில் சொன்னியப்பா, நீ எந்த அடிப்படையில் சொன்னான்னு கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? அந்த கேள்வி விட்டும் உங்களை பாதுகாப்பதற்காக சொல்லப்படக்கூடிய உரை இது. உலமாக்களினுடைய சேவையும் அவளா அவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய பங்களிப்பும் இருக்கிறதே ஆச்சரியமானது. நான் உங்களுக்கு ஒரு தகவலை குறிப்பிடுகிறேன். கேரளாவில் ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் சுற்றி வர காம்பவுண்ட் இருக்குது, அதில் செடி கொடிகள்லாம் இருக்குது, நிறைய இடம். அது பள்ளிவாசல் அந்த காம்பவுண்ட் நிறைய இடம் இருக்குது. அந்த காம்பவுண்டுக்கு அடுத்தாப்புல ஒரு முஸ்லீம் ஒரு சகோதரருடைய வீடு இருக்குது. அவருக்கும் ஒரு சின்ன தோட்டம். அதிலே அவர் ஒரு மரத்தை நெட்டி அந்த மரம் வளர்ந்து விழுது விட்டு, ஆலமரம் மாதிரி அந்த ஃபேமிலி ஆலமரம் மாதிரி அந்த விழுது விட்டு பள்ளிவாசலினுடைய நிலத்திலே அது வந்து விழுந்து விட்டது. விழுந்து மரங்களாக அது வளருது. பல வருஷங்களாக வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு பிறகு அது விழுது விட்டு அது விழுது விட்டு பள்ளிவாசல் பூரா அந்த நிலம் பூரா பெரிய மர தோட்டமாயிடுச்சு. எக்கச்சக்கமான மரங்கள். அந்த மரங்கள் கதவு செய்வதற்கு, ஜன்னல் செய்வதற்கு ஒரு ஒழுங்கான தேவையான மரம் தான் அது, அதற்கு தகுதியான மரம் அது. அப்படிப்பட்ட மரங்கள் நிறைய வளர்ந்துட்டு ஒரு கட்டத்தில் நம்ம இதை வெட்டலாமே, வெட்டு பள்ளிக்காக நம்ம உபயோகிக்கலாமே, அதனுடைய காசை பள்ளிக்கு செலவழிக்கலாமே, சும்மா தானே வளர்ந்து கிடக்குது அப்படின்னு அதை வெட்ட போகும்போது இந்த வீட்டினுடைய சொந்தக்காரன் மறுப்பு தெரிவிக்கிறான். இதை நீங்கள் தொடக்கூடாது, இது ஏன் மரங்கிறான், இதெல்லாம் ஏன் மரம் அப்படிங்கிறான். உன் மரமா? உன் மரம் உன் வீட்டுக்குள்ளே இருக்கப்பா, உன் தோட்டத்துக்குள்ளே இருக்கு, இது எப்படி உன்னுடைய மரம்? பள்ளிக்குள்ளே என் மரத்துலேருந்து தான் இது வந்தது, அதனால என்னுடைய மரம். என் மரம் போட்ட குட்டி தான் அது, அது உண்மைதான், உன் நிலத்திலேயே போட்டிருக்கு, இது பள்ளிக்குள்ள நிலம், பள்ளியுடைய மரம். பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நிர்வாகிகளுக்கு என்ன சொன்னோன்னு தெரியல. பள்ளியினுடைய இமாம் இடத்துல கேட்குறாங்க, என்ன ஹுக்கும், யார் பதில் சொல்லுவது, யாருடையது இது? அப்போ அந்த இமாமும் திகைச்சிட்டாங்க. இமாம் விவரமான ஆள், இந்த ஹுக்குமுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. அவங்க சொன்னாங்க, சரி நான் என்னுடைய உஸ்தாதிட்ட கேட்டு வர்றேன்னு பக்கத்தில் அவங்க ஊருக்கு போகிறாங்க. அவங்க பெரிய மனுஷன், அவங்க எங்கேயோ போவதற்கு காரில் ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் இதை என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. அவங்கள்ட்ட போய் இந்த செய்தியை சொல்லி இப்படி அவங்க சொன்னாங்க, உன்ட்ட முகுனி இருக்கா, முகுனில் முஹத்தாஜ் கிதாப் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம் இருக்குது, அதில் போய் சியாலுடைய பாடத்தை பார் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. வந்து பார்த்தா சுபஹானல்லாஹ், இதுக்காக வேண்டிய எழுதப்ப முகுனி எப்போது எழுதப்பட்டது, நடக்கக்கூடிய நிகழ்வு என்ன, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நடப்பதாக இருந்தாலும் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் டெஸ்ட் டியூப் பேபியாக இருந்தாலும் இந்த ஷரியத்து பதில் சொல்லும், எது பிழை எது சரி என்று. அங்கே போய் பார்த்தபோது முகுனி பேசுகிறது, பதில் சொல்லுகிறது. ஒருவனுடைய தோட்டத்தில் இருந்து ஒரு மரம் வளர்ந்து இன்னொரு தோட்டத்திலே விழுது விழுந்து அப்படியே இருக்கு. அதே மாதிரி அங்கே மரங்கள் வளர்மையானால் இரண்டாவது நபருடைய தோட்டத்தில் வளர்ந்த மரங்கள் அத்துணையும் முதல் மனிதனுக்கே சொந்தமானது, பள்ளி ஒழுக்க சொந்தம் இல்லைங்குது, முதல் நபருக்கே சொந்தமானது. ஆனால் அடுத்து எழுதுறாங்க, ஆனால் அந்த இடத்திற்கான வாடகையை முதல் நபர் தர வேண்டும். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. இந்த மாதிரி சட்ட விளக்கங்கள் எந்த சமயம், சமயம் சொன்ன மதங்களை நான் சொல்றேன், அப்படி பார்க்க முடியுமா? எந்த பிரச்சனைக்கான தீர்வையும் அது வணிக ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது விவாகம் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அண்டை வீட்டார் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப் முஷாரக்கா அதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அத்தனைக்கும் தீர்வை தரக்கூடிய ஒரே மார்க்கம் இந்த ஷரியா. இந்த ஷரியாவை கற்பது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதற்காக சில ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகளோ அல்லது ஏழு ஆண்டுகளோ தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள் என்றால் இந்த அர்ப்பணிப்பு என்பது அல்லாஹ்விற்கு மிக உயர்ந்தது என்பதால் தான் சுஹதாக்கள் நாங்களும் ஆலிமாக இருக்க வேண்டுமே என்று கருதுவார்களாம்.
எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் என்பதை நீங்கள் பாருங்கள். லேசில் இந்த இந்த தீனை கற்பதற்காக அந்த கடந்த கால உலமாக்கள் ஆற்றிய பங்களிப்புகள்லாம் அசாதாரணமானது, ரொம்ப அசாதாரணமானது. செய்தனா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைலாம் பெற்றாங்க. தன்னுடைய மகளை யாருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாங்க தெரியுமா? சயீத் இப்னுல் முஸையப் ரதியல்லாஹு தஆலா. சயீத் இப்னுல் முஸையப் ஒரு அற்புதமான பேரறிஞர். அவங்கள பத்தி சொல்றதா இருந்தாலும் அதுக்குன்னு தனி ஒரு நேரம் வேணும். அவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு, அறிவுக்கு, ஆற்றலுக்கு சொந்தக்காரர். அவங்களுடைய சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகளை, அவங்க மகளை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தன்னுடைய பேத்தியை யார் பொண்ணு கேட்கிறா? மன்னர் கேட்கிறார் தன்னுடைய மகனுக்கு. மர்வான் கேட்கிறார் தன்னுடைய பிள்ளைக்கு, தன்னுடைய மகனுக்கு தாங்கன்னாங்க. சயீத் இப்னு முஸையப் மறுத்துட்டாங்க. மறுத்துட்டு மனைவியை இழந்த அபூ வதா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் விதவைக்கு கொடுக்கிறாங்க. காரணம், இல்ம் அவரிடத்தில் இருக்கிறது என்பதற்காக. யோசித்து பார்க்கிறோம். அபு உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு முஹத்திஸ். அவங்களுக்கு ஒரு ஹதீது கிடைக்கிறது. இந்த ஹதீதை பார்த்து அவங்க கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீத் அது. இன்னல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல யுஅதி அப்தஹுல் முஃமின பில் ஹஸனத்தில் வாஹிதத்தி அல்ஃப அல்ஃபி ஹஸனத்தின். ஒரு மூமின், அல்லாஹுவினுடைய நல்லடியார், ஒரு நல்ல காரியத்தை செய்தால் அதுக்கு பத்து நன்மை அப்படின்லாம் இருக்குது. மன்ஜா பில் ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரம் சாலிஹா அப்படின்னு இருக்குது. லிஃபும் இருக்குது, அதுக்கு பல லிஃபுகளும் தருவான், பன்மடங்காக தருவாங்கிறது ஆயாத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு நற்காரியத்திற்கு எழுநூறு நன்மைகள் கிடைக்கும் என்பது போன்ற ஹதீதுகளும் இருக்கிறது. ஆனால் இந்த ஹதீது ரொம்ப வித்தியாசப்பட்டு அளவுக்கு அதிகமான நன்மைகளை வழங்குகிறது. அல்ஃப அல்ஃபி ஹசனத்தின் பத்து லட்சம் நன்மைங்குது. ஒரு நல்ல காரியத்துக்கு பத்து லட்சமா? இது கொஞ்சம் ஓவரா தெரில. அபூ உஸ்மான் யோசிக்கிறாங்க, இப்படி அபூ ஹுரைரா சொல்லியிருப்பாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அறிவிச்சிருப்பாங்களா? அல்லாஹ் பத்துன்னு சொல்கிறான், லிஃப்னு குறிப்பிடுறான், யுதாஅஃப் பன்மடங்காக ஆக்கப்படும் சொல்கிறான். பத்து இருபதுன்னு வைங்க, இருபது முப்பதுன்னு வைங்க, முப்பது நூறுன்னு வைங்க, நூறு இரநூறுன்னு வைங்க, ஆயிரம்னு வைங்க, லட்சத்தையும் தாண்டி பத்து லட்சம் அல்லவா?
இது அங்கீகரிப்பதற்கு கடினமாக இருக்கிறதே, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லியிருப்பாங்களா? சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இப்படி ஒரு ஹதீதை அறிவிச்சிருப்பாங்களா? யாரோ இட்டு கட்டி விட்டுட்டாங்களா, தூக்கி போட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணம் வந்து அபூ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கணும். அவங்க இருக்கிற காலம்தான், இவங்க தாபி அபூ உஸ்மான், எப்படியும் அவர்களை சந்திக்கணும். எப்படி சந்திக்கிறது? அவங்க எங்கே இருக்கிறாங்க தெரியாது, எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா சஹாபிகள்லாம் அந்த தீனை சுமந்து கொண்டு, இந்த இல்மை சுமந்து கொண்டு அவர்கள் பயணப்பட்ட அந்த பயணங்கள், ரிஹலத்துகள் இருக்கிறதே ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மதீனா ஷரீஃபிலிருந்து ஒரு சஹாபி வாராங்க. எனக்கு அந்த பேர்கள் ஞாபகம் இல்லை, குறிப்புகளில் இருக்குது. மதீனா ஷரீஃபிலிருந்து சிரியாவிற்கு, ஷாமுக்கு ஒரு சஹாபி வர்றாங்க. அங்கே ஒரு சஹாபி இருக்கிறாங்க, அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. நீண்ட செய்தி, நான் சுருக்கிறேன். சந்தித்த போது அவங்க கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கா ரசூலுடைய மதீனாலேருந்தா வர்றீங்க? ஆமாம், அங்கேருந்தா வர்றேன். எதுக்கு?